Dindigul மாவட்டம் பழனி மலைக்கோயிலில் புதிய மின் இழுவை ரயில் சேவையை அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஹரிஹரசுதன். ஹரிஹரசுதன், வணக்கம். பழனி மலைக்கோயிலில் புதிய மின் இழுவை ரயில் சேவையானது தொடக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
பிரீதா, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் எளிதாக மேலே சென்று சாமி தரிசனம் செய்ய படிவழி பாதை மட்டுமின்றி மின் இழுவை ரயில் மற்றும் ரோப்கார் ஆகிய வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு துவங்கப்பட்ட மின் இழுவை ரயில் எனப்படும் வின்ஸானது மூன்று ரயில்கள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு பழனி மலைக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன் என்பவர் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நவீன மின் இழுவை ரயில் பெட்டியை வழங்கினார். இந்த முதி புதிய மின் இழுவை ரயில் பெட்டியானது தற்போது உள்ள மின் இழுவை ரயில் பெட்டிகளை விட சற்று பெரிதாக இருந்ததால் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி பல மாதங்களாக பல்வேறு கட்ட சோதனைகள் நடத்தப்பட்டு வந்தது. இதற்காக ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கும் மூன்று வின்ஸ்களில் மூன்றாம் எண் கொண்ட வின்ஸ் பெட்டியை அகற்றிவிட்டு அந்த தண்டவாளத்தில் புதிய வின்ஸ் பொருத்தப்பட்டது. இருப்பினும் பாதுகாப்பு கருதி மின் இழுவை ரயிலை இழுக்கும் இயந்திரம் மற்றும் இரும்பு வட கயிறு ஆகியவற்றின் உறுதித்தன்மை குறித்து பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டு பல மாதங்களாக பஞ்சாமிர்த பெட்டிகள், மண் மூட்டைகள் ஆகியவை வைத்து சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் மின் இழுவை ரயில் ஒரு ஆண்டுக்கு மேலாக இயங்காமல் இருப்பதால் பக்தர்கள் பாதிப்பதாகவும் வருவாய் இழப்பு ஏற்படுவதாகவும் தொடர்ந்து சர்ச்சை இருந்தது. இந்நிலையில் தற்போது தைப்பூச திருவிழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இன்று புதிய மின் இழுவை ரயில் சேவை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. சென்னை ஐஐடி தொழில்நுட்ப ஆய்வாளர்களின் ஒப்புதலை பெற்று பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட பிறகு துவங்கப்பட்டுள்ள புதிய மின் இழுவை ரயில் பெட்டியில் ஒரு முறைக்கு எழுபத்தி இரண்டு நபர்கள் வரை பயணிக்கலாம் என்றும், புதிய மின் இழுவை ரயில் பெட்டியின் மூலம் ஏற்கனவே இருந்த மின் இழுவை ரயில் பெட்டியை விட இரு மடங்கு கூடுதலாக பக்தர்கள் செல்ல முடியும் என்பதால் பக்தர்கள் தாமதமின்றி மலைக்கோவிலுக்கு மேலே சென்று வர முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மின் இழுவை ரயில் பெட்டியில் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எல்இடி திரை உள்ளிட்டவை நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் பக்தர்களிடம் இந்த மின் இழுவை ரயில் பெட்டியானது வரவேற்பை பெற்றுள்ளது. பிரீதா.
காட்சிகளுடன் கூடிய விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.